அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதே சமயம் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அக்டோபர் ஒன்பதாம் தேதியே வக்ரம் பெற்றாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் பெறுகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். பொதுவாக ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் பொறுத்து அவர் சஞ்சரிக்கக்கூடிய தன்மையின் அமைப்பானது மாறுகிறது. எனவே தற்போது அவர் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடம் என்பது குரு பகவானின் அமைப்பில் நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது. பெரிய அளவுல சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இடம் இல்லை என்றாலும் கூட பெரிய அளவிலான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இல்லை. எனவே ராசியின் அதிபதியான குரு வக்ரம் பெறுவது மிக பெரிய அளவுல நல்ல வெற்றி வாய்ப்புகளை தாமாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் வக்ரம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் இதுவரை நேர்கதியில் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருந்தாருங்க. தற்போது வக்ரம் பெற்று பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த மாறுதல் நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் வானியல் அரசன் என்றும் மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தற்போது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்று ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்வது மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் தாமாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் தாமாகவே சுமூகமான தீர்வுக்கு வருவதற்கான யோகம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் தாமாகவே விலகுவதற்கான முதன்மையான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது தந்தை வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு, சங்கடங்கள் போன்றவை மிக பெரிய அளவில் மறைந்து மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் ஒற்றுமையும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது தாமாகவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பாராத ஆன்மீக சிந்தனை என்பது சற்று அதிகரிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த சந்தர்ப்பம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். தாமாகவே அதற்கு தேவையான நிதி சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் உங்களுடைய ஒரு சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் பெரிய அளவிலான கடன் சுமை உள்ளிட்ட பல சிக்கல்களை தவிர்த்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் திரும்பி மிக வலுவாக ரெண்டு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ரெண்டாம் இடமாகிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை பதிவதால் உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக மிக சிறப்பாக இந்த தருணத்தில் செயல்படுவீர்கள். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு தாமாகவே உங்களை தேடி வரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை விட்டு விலகுங்க. தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் கடன் சார்ந்த சிரமங்கள் போன்றவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதோடு மிக முக்கியமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கை கொடுங்க. சுகஸ்தானம், குடும்பஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் இரண்டாம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். எனவே திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள், நன்மை நிறைந்த விசேஷ தருணங்கள் உங்களை தேடி தாமாக வருவதற்கான நல்ல சூழல் இந்த தருணத்தில் உண்டு. நல்ல வரன் உங்களது இல்லம் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்குங்க. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தரமான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக வருமானத்தை நிலையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் அடுக்கடுக்காக நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட தாமாகவே பல வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு தேடித்தரக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் உங்களை தேடி வருங்க. இந்த தருணத்தில் தொழில்துறையில் பல அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மேலும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. விரயஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற யோகமும் நிறைவாக கிடைக்கும். மங்களகரமான பல இனிமையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குருவின் வக்ரம் என்பது முதன்மையான யோகத்தை தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே தனுசு ராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாக கைகூடும். பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் இல்லத்திலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான மாறுதலை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதை சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தாமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.